வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Nirosh Santhuru. உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து இந்த ஆண்டின் ஆரம்ப கால பகுதியில் ஒரு சட்டம் ஒன்று பலதரப்பட்ட எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் நடைமுறைக்கு வந்தது, ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம். அதாவது இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சி கால பகுதியில வந்து அவரால் பார்லிமெண்ட்ல முன்வைக்கப்பட்ட இந்த சட்டமானது பெரும்பான்மையோட நிறைவேற்றப்பட்டது, நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் வந்து இப்பதான் பயன்படுத்தப்பட்டு முதலாவதாக ஒருத்தருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நீங்க செய்திகள்ல இந்த சட்டம் வந்து ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம். அதாவது வந்து ஆன்லைன்ல எல்லாமே வரும். இது வந்து பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு, வசதி படைத்தவர்களுக்கு, ஏழைகளுக்கு எந்தவித பிரிவினையும் இல்லை. ஆன்லைன்ல வந்து ஒருத்தருடைய பெயரையோ அல்லது ஒரு நபரை சுட்டி காட்டி ஏதாவது ஒரு தீங்கு விளைவிக்கிற சந்தர்ப்பத்துல அவர் குறிப்பிட்ட நபருக்கு அல்லது குறிப்பிட்ட சோசியல் மீடியா கணக்கா இருக்கட்டும், வெப்தளமா இருக்கட்டும், அதற்கு எதிராக ஒரு புகாரை முன்வைச்சா இருந்தா அது சரியான முறையில ஆதாரத்தோட நிரூபிக்கப்பட்டால் இந்த சட்டம் வந்து சரியான முறையில வந்து தீர்வை பெற்று தரக்கூடியதாக இருக்கும். அப்ப நீங்கள் என்ன சொல்லணும்னு சொன்னா, இந்த சட்டம் இருக்கிறது தெரிஞ்சவங்க, இருக்க தெரியாதவங்க அவங்களுக்கு வந்து இதை எடுத்து விளக்கி சொல்லி இனிமேல் உங்களுக்கு ஆன்லைன்ல ஏதாவது பிரச்சனை வந்துன்னு சொன்னா, பொதுவாக சாதாரண பாமர மக்களுக்கு என்ன பிரச்சனை வரும், இந்த சோசியல் மீடியால நிறைய பிரச்சனை எதிர்கொள்றோம். நீங்க யார் எவருன்னு தெரியாது, நிறைய ஃபேக் ஐடிஸ் எதிர்கொள்றீங்க. உங்களோட பேருக்கோ அல்லது உங்களோட புகைப்படத்தை வச்சுக்கொண்டு உங்களுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் உங்களோட உறவுகள், உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள், நண்பர்கள், எதிரிகள் என்று நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இப்படியா நாங்கள் இருக்கும்போது நீங்க இந்த சட்டத்தை பயன்படுத்தலாம். ஏன்னு சொன்னா, முன்னாள் அமைச்சர் ஒருவர் பேரை கெடுக்கிற வகையில ஃபேஸ்புக்லயோ சரி, வாட்ஸ்அப் குரூப்லயோ சரி, அவர் வந்து அவரை பேரை கெடுக்கிற வகையில வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங்கள், புகைப்படங்களை போட்டு பதிவிட்டதன் காரணமாக அந்த முன்னாள் அமைச்சர் போய் நீதிமன்றத்துல புகார் அளித்ததன் கீழே, இந்த ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே புகார் அளித்ததன் காரணமாக அவரை கைது செய்து 6 மாத சிறை தண்டனையும் 5000 ரூபாய் பணம் அபராதமாகவும் விதிக்கப்பட்டு, அத்தோடு சேர்த்து இவர் பயன்படுத்தி அந்த சோசியல் மீடியா, இவர் சம்பந்தமாக பிள்ளையான விஷயங்களை பயன்படுத்திய சோசியல் மீடியா சகலத்திலையும் இருந்து அந்த பதிவுகள் கட்டாயம் நீக்கப்படணும் என்று சொல்லியும் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இந்த சட்டம் வந்து இருக்கிறது நிறைய பேர் தெரிஞ்சும் இதை நீங்கள் முன் வரல, அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இந்த சட்டத்தை நீங்க பயன்படுத்துறதுக்கு முன் வரல. என்ன காரணம்னு சொன்னா, இலங்கையை பொறுத்த வரைக்கும் காலங்காலமாக உங்களோட மைண்ட் செட்ல நீங்கள் போட்டு வச்சிருக்கீங்க, இங்க வந்து சட்டங்கள்லாம் நடைமுறைக்கு வரும், ஆனா அங்க உள்ள லஞ்சம் பணம் வேலை செய்யும், சிங்களவர் தான் பெருசா பார்ப்பாங்க, தமிழரை மதிக்க மாட்டாங்க, இந்த கேஸ் எல்லாம் வந்து கணக்கெடுக்க மாட்டாங்க, போனாலும் எங்களை கணக்கெடுக்க மாட்டாங்க, எங்களுக்கு வேற எதுவும் பிரச்சனை வருமோ, இல்லாட்டி பயமுறுத்தல் வருமோ, அச்சுறுத்தல் வருமோ, கொலை மிரட்டல் வருமோன்னு சொல்லி நீங்களாம் யோசிப்பீங்க. ஆனா இப்ப நாட்டுல இருக்கிற ஆட்சியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில இப்படியான சட்டங்கள் இருக்கத்தக்க நீங்கள் சோசியல் மீடியா ஆன்லைன்ல ஏதாவது இடையூறுகள், அதாவது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கிற சில செயற்பாடுகள் இடம்பெற்றால் கட்டாயம் நீங்கள் இதை இந்த சட்டத்தை பயன்படுத்தி உரிய இடத்துக்கு கொண்டு போய் உங்களுக்குரிய தீர்வை நீங்க கட்டாயம் பெற்றுக்கொள்ளணும். இது நான் ஏற்கனவே இது தொடர்பான வீடியோ போட்டிருக்கேன். இந்த சட்டத்துல உங்களோட பாதிப்பை பொறுத்து அங்க உங்களுக்கு நஷ்ட ஈடு கூட இருக்குதுன்னு சொல்லி இந்த ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம் சொல்றதை நான் விளக்கமா ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்பவே இந்த சட்டம் நடைமுறையில் இருக்குன்னு சொல்லி இந்த கேஸ் வந்து இலங்கையில நிரூபிச்சிருக்குது. ஸோ இனிமேல் ஆன்லைன்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ கட்டாயம் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமாக இருந்தால் இந்த ஆன்லைன் சட்டத்தின் கீழே, ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே நீங்களும் முறைப்பாடு செய்ய முயற்சி செய்யுங்க.